இப்ராஹிம் துஆக்கள் தான் மிக முக்கியமான அச்சாணி என்பதற்காக நான் இந்த குர்ரத் ஆயினோடு சேர்த்து சில துஆக்களை சொல்றேன் பாருங்க. சூரா இப்ராஹிம்ல முப்பத்தி ஐந்தாவது வசனம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ. நம்ம கேட்டிருக்க சான்ஸே இல்லை, அப்படி ஒரு துஆ. எப்படி கேட்கிறார் தெரியுமா? வஇத் கால இப்ராஹிம், இப்ராஹிம் சொன்னார். தௌஹீதுல உச்சகட்டமான ஒருவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏகத்துவத்தை அங்கிருந்து தான் படிக்கணும் என்று சொல்ற லெவல்ல உள்ளவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினன், யா அல்லாஹ் இந்த மக்காவை பாதுகாப்புக்குரிய இடமாக ஆக்குவாயாக. வஜுனுப்னி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், என்னையும் என் பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் தூரமாக்குவாயாக. நம்ம எப்படி கேட்போம் சொல்லுவோம் தெரியுமா? என் பரம்பரையில இனி சிறுக்கு வராது, அப்படி அளவுக்கு தௌஹீத் பிரச்சாரம் என்ன செஞ்சுக்கிறோம் செஞ்சுக்கிறோம் என்று சொல்ற பெருமை அடிக்கிற நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தௌஹீதுக்கு முன்மாதிரி. அவர் என்ன சொல்றாரு? வஜுனுபுனி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், என்னையும் என் குடும்பத்தின் பிள்ளைகளையும் இந்த சிலைகளை வணங்குவதை விட்டு தூரமாக்குவாயாக, சிலைகளை வணங்குவதை விட்டும் தூரமாக்குவாயாக அப்படி என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாரு? வஜுனுபுனி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், இணை வைப்பு என்ற குழந்தைகளுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்று துஆ கேட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அதே சூரா இப்ராஹிமில் நாற்பது நாற்பத்தி ஒன்னாவது வசனம் நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பாருங்க. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, யா அல்லாஹ் என்னை தொழுகையை தொடர்ந்து தொழக்கூடியவனாக, நிலைநாட்டக்கூடியவனாக, அதனுடைய எல்லா விஷயங்களையும் பேணி நேரத்துக்கு அந்த தொழுகையை நிலைநாட்டக்கூடிய ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா. இங்க வந்து அதாவது முகீமஸ் ஸலான்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ. அங்க அஞ்சு நேர தொழுகையெல்லாம் கடமை இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அஞ்சு நேர தொழுகையெல்லாம் கடமை இல்லை. அப்ப எதை குறிக்குது? தொழுகையை பேணுறது, தொழுகையை கவனிக்கிறது, அவங்களுக்கு கடமையாகப்பட்ட அந்த தொழுகையை முறையா தொழுகிறது, இதெல்லாம் குறிக்குது. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி, குர்ஆன் ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி, யா அல்லாஹ் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவராக ஆக்குவாயாக. வமின் துர்ரியத்தி, எனது பரம்பரைகளிலும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களை ஆக்குவாயாக. வமின் துர்ரியத், எனது பரம்பரைகளிலும் எனது குடும்பத்திலும் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய மக்களாக என்ன செய்வாயாக, உருவாக்குவாயாக. ரப்பனா வதகப்பல் துஆ, யா அல்லாஹ் எமது துஆக்களை அங்கீகரிப்பாயாக, யா அல்லாஹ் எமது துஆக்களை அங்கீகரிப்பாயாக. ரப்பனா ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், யா அல்லாஹ் எனது பாவத்தை, எனது பெற்றோர்களுடைய பாவத்தை, முஃமின்களுடைய பாவத்தை மறுமை நாளில் மன்னித்தருள் புரிவாயாக. சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த இந்த பிரார்த்தனைகள் எங்களுக்கு எதை குறிக்குது? நம்ம குழந்தைகளுடைய விஷயத்தில், பிள்ளைகளுடைய விஷயத்தில் நாங்கள் அடிக்கடி செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் பிரார்த்தனை, துஆ. இறைவனிடத்தில் அழுது அழுது பிரார்த்திப்பது. நமது குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறந்ததாக வர வேண்டும் என்றால் நமது முயற்சி, நமது அறிவு, நமது திட்டம் அது ஒரு புறமைங்க. ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய நாட்டத்துக்காகவே நம்ம நிறைய என்ன செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த பிரார்த்தனைக்கு பெரிய பவர் இருக்கிறது அந்த குழந்தைகள்ல செல்வாக்கு செலுத்துவதற்கு, அதற்கு மிகப்பெரிய பவர் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது இரண்டாவது கட்டமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான அம்சங்கள். மூன்றாவது, நான் படிப்படியாக சொல்லிக் கொண்டு வரேன். குழந்தைகளுடைய தர்பியா என்பது மறுமை நாளில் நரகத்தை விட்டு நாம தப்புவதற்குரிய அந்த லட்சியம். இரண்டாவது குர்ரத்த அயுன், இந்த உலகத்துடைய கண் குளிர்ச்சியை மறுமையுடைய கண் குளிர்ச்சியையும் குறிப்பது. மூன்றாவது, இப்ப நான் சொல்லக்கூடிய பகுதியில் உள்ள அந்த இரண்டாவது பகுதியோடு சம்பந்தப்பட்ட விஷயம் பிரார்த்தனை. நிறைய குழந்தைகளுக்காக என்ன செய்ய வேண்டும், நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். திட்டங்கள், வழிமுறைகள் இரண்டாவது, அது இரண்டாவது வச்சுக்கிறோம். பிரார்த்தனை தான் மிக பிரதானமான அம்சம். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியம். அடுத்ததாக இப்ப குழந்தை என்கின்ற அடிப்படையில் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ற ஒரு பகுதி இருக்குது. அது இந்த தலைப்புக்குள்ள வராது. குழந்தைகள் பிறந்தவுடன் அவங்களுக்கு செய்ய மார்க்க ரீதியான சில கடமைகள் விளங்கிட்டா முடிவளிக்கிறது, இந்த மாதிரி, இது ஒரு தனி அம்சம், இது ஒரு தனி அம்சம். இப்ப நான் இங்கே பேச வருவது என்னன்னு சொன்னால், குழந்தைகளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விஷயங்களை கட்டளையாக சொன்னார்கள், பயிற்றுவிப்பதற்கு கட்டளையாக சொன்னார்கள், இவைகள் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு எல்லாருக்கும் தெரிந்த செய்தி, தொழுகையை கட்டளையிட்டார்கள். எப்படி கட்டளையிட்டார்கள்? அவர்கள் ஏழு வயதை அடைந்தால், குழந்தைகள் ஏழு வயதை அடைந்தால் முருஹும் பிஸ்ஸலா, அவர்களுக்கு தொழுகையை ஏவுங்கள், அவர்களை தொழுகையை ஏவுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி? அவர்களுக்கு வந்து தொலை பழக்கிறது, தொழுகை ஏவுங்கன்னு கடமையா தொழுகிறது இல்ல, தொலை பழக்கிறது. இப்படி தொலை அவர்களுக்கு ஏவினா தொழுங்க தொழுங்கன்னு சொல்லணும். சுப தொழுதியா, லுஹர் தொழுதியா, தொலை வைக்கிறது சரியா? இந்த மாதிரி தொழுதியான்னு சொல்றது அப்படித்தான் நம்ம பழகிக்கிறோம். தொழுங்கன்னு சொல்றது, தொழுதியானா கேட்கறது அது பிள்ளை, தொலை வைக்கிறது. அப்ப தொழு வைக்கிறேன்னா முதலா என்ன முக்கியம்? நீ தொழு என்று நான் தொழாமிக்கிறது இல்லை, அதுதான் இங்க பிரதானம். அந்த குழந்தை தொழாது, அப்படியே போய் அப்படியே பின்னால் வந்துடும், அவ்வளவுதான் தொழுட்டு. ஏன் இவரே தொழுகிறா இல்லை, அதுதான். அதனாலதான் ஒரு அதாவது உத்பத் இப்னு அபி சுஃபியானுடைய செய்தியை நினைக்கிறேன், அவர் வந்து தன் குழந்தையை கொண்டு போய் படிக்க விட்ட நேரத்தில் சொல்றாங்க, நீங்க இவரை திருத்துவது உங்களை திருத்துவதாக இருக்கட்டும், உங்களை திருத்துவதாக இருக்கட்டும். ஏன்? நல்லது என்பது நீங்க எதை செய்றீங்களோ அதுதான் அவனுக்கு, கெட்டது என்பது அவனது பார்வையில் நீங்க எதை விடுகிறீர்களோ அதுதான். நீங்க நல்லதுன்னு அவன் எதை முடிவெடுப்பான்னா நீங்க செய்யறது தான், கெட்டதுன்னு எதை முடிவெடுப்பான்னா நீங்க விடுகிறது தான். அதனால உங்களை திருத்துங்க, இந்த குழந்தை என்ன செய்யும், அழகான முறையில வளரும் அப்படி என்று சொல்லி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாருன்னு நம்ம பார்க்கிறோம். முஅத்திப்ட்ட, முஅத்திப்னு சொல்லுவாங்க, ஒழுக்கப்படுத்துகிறவன். அது மாதிரி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளோட லைஃப்லையும் குழந்தைகளை வந்து தொழுகை ஏவங்கள் இதை பெற்றோர்கள் சரியா செய்யறாங்க. நான் கெட்டு போனாலும் பரவாயில்ல, நமது பிள்ளையாவது ஒழுங்கா வரட்டும், ஆனா நான் தொலை போக மாட்டேன், நீ போ, வராது.
இளங்கிட்டா? இப்படி அல்ல, நீங்க குழந்தைய பழக்கிறதா இருந்தா நீங்க முதல்ல என்ன செய்யணும், அந்த குழந்தையோட போகணும், அல்லது நீங்க போறது அந்த குழந்தைக்கு தெரியணும். அந்த அமைப்புல என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த குழந்தை என்ன செய்யும், தொழுகைக்கு பழகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு வருஷம் பழக்கிறீங்க, ஏழு எட்டு ஒன்பது பத்து தொடர்ந்து பழகினு சொன்னால், தொடர்ந்து அந்த குழந்தை பழகினான்னு சொன்னா பத்து வருஷம் ஆயிட்டு. இப்ப இந்த நாலு வருடத்துல குழந்தை எதுக்கு பழகுது? தொழுகைக்கு பழகுது. ஆனா நமது குழந்தைகளும் பழகுது. ஏன் பழகுதுல தெரியுமா? முஹர்ரம் மாசம் முதல் இரண்டு மூன்று நாலு அஞ்சு நேரம் புள்ள தொழுவுது, அதோட முடிஞ்சு. ஏன்னா புது வருஷத்துல தொழுவுறது. அப்படியே போய் எங்கேயாவது அடுத்த ரபியுல் அவ்வல் வர டைம்ல இன்றையிலிருந்து குழந்தையோட தொழணும் இன்ஷா அல்லாஹ், மறுபடியும் தொழுவுறது. அப்படி இந்த கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷத்துல ஒரு எட்டு பத்து முறை ஜமாத்து போய்ப்பார். சரிதானே? இப்ப அவரு ஏழு வயசுல ஏவி பத்து வயசு வரை இந்த குழந்தை பழகாது, இந்த குழந்தை பழகாது. நீங்க டெய்லி அந்த குழந்தையுடைய பழக்கம் இருந்து என்று சொன்னா நிச்சயமாக பழகும் அந்த குழந்தை. அந்த மூன்று நான்கு வருடங்கள் தொடர்ந்து அந்த குழந்தையோடு நீங்க தொழ பழகி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக என்ன செய்யும் அந்த குழந்தை வரும். பத்தாகி விட்டால் அவர்கள் தொழவில்லை என்றால் என்ன செய்யுங்க, வத்ரிபுஹும், அடியுங்கள் அப்படின்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்து வயசு மைனர் கை வைக்காதீங்க, அவங்களுக்கு விளங்காது, உளவியல் பாதிப்பு ஏற்படும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல அது. பத்து வயசு வராட்டி அடிங்க. எப்படி அடிங்க? திருப்பி தொழுறதுக்கு உடம்பே அவனுக்கு இருக்கப்படாது, இந்த மாதிரி அடிக்கக்கூடாது. விளங்கிட்டா? நிறைய பேர் வந்து அடிங்கன்னு சொன்ன உடனே ரசூலாங்க அடிக்க சொல்லுகிறாண்டு உள்ள கோவத்தெல்லாம் என்ன செய்யறது, எப்ளை பண்றது. அவன் திருப்பி என்ன நினைவான், தொழுறதா, அவன் உள்ளைட்டையும் வைராக்கியம் வருமா இல்லையா, தொழுறதா அப்படின்னு அந்த வைராக்கிய உணர்வை வளர்க்கறதல்ல. அடிக்கு பயப்படுற அளவுக்கு என்ன செய்யணும், உங்களோட அடி இருக்கணும். அடிக்கு பயப்படுற அளவுக்கு அடிச்சானா அந்த பயத்துக்கு என்ன செய்வான், தொழுவான். குழந்தைகளை பயத்துக்காக வேண்டியும் செய்ய பழக்க வேண்டும். ஆனா நம்ம என்ன பழக்கிறோம், நீ எனக்காக வேண்டி தொழாத அப்படின்ற, உங்களுக்காக வேண்டி தான் முதலாவது தொழுவான். முதலாவது உங்களுக்காக வேண்டி தான் தொழுவாய், உங்களை பார்த்தானே தொழுறான், உங்களுக்காக வேண்டி தான் அவன் என்ன செய்வான், அதெல்லாம் செய்வான். பின்னர் தான் அவன் சிறந்தவனா என்ன செய்வான், உருவாகுவான். உங்களை அடிச்சா பயப்படுவான், பயப்பட்டா தொழுவான். இதை என்ன செய்யுங்க, முருகும் பிஸ்ஸலா. அதனால அவர்களை வந்து ஏழு வருஷத்துல ஏவில்லாட்டு வதுரிபுகும், அடிங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்களா இல்லையா? அப்ப முதலாவது ஒரு குழந்தையுடைய வாழ்க்கையில் தர வேண்டிய பயிற்சி என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிரதானமான விஷயம் என்ன, தொழுகை. அஸ்ஸலா, தொழுகை தான் ரசூல் ஸல்லல்லாஹு முதலாவது சொன்ன பயிற்சி. அதனால தான் குர்ஆன்ல நீங்க பாருங்க, சூரா மரியம்ல ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா. இஸ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது குடும்பத்தினருக்கு தொழுகையை ஏவக்கூடியவராக இருந்தார். மனைவி பிள்ளைகள். வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, தொழுங்க. அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் நாற்பது ஐம்பது வருடங்களாக உங்கள் வீட்டிலே தொழுங்க, தொழலையா, டைம் ஆயிடுச்சு, தொழலையா இப்படின்னு கேட்டவராகவே இருந்து மரணிச்சிங்கன்னு வைங்களே, அந்த குடும்பம் உங்களை நினைச்சு எப்படி உங்களது மரணத்துக்கு பின்னால் அந்த சலா நாற்பது முப்பது வருடங்கள் தொழலையா தொழலையா தொழுங்க, ஏன் லேட் ஆகுது இப்படியே கேட்டு பழகினீங்கன்னு வைங்களேன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த குடும்பத்தை என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான். ஏன் நீங்க ஒவ்வொரு முறை வக்கான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, தொழுகையை ஏவக்கூடியவராக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து மனைவி தொழ மாட்டாவா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து பிள்ளை தொழாதா? ஏன் யஅமுர் அது இருக்கணும். லேட் ஆகி நான் கேட்கறது ஏன் லேட் ஆகி நீங்க தொழுங்க, ஏன் டைமுக்கு தொழல, ஏன் இப்படி தொழுதீங்க? விசாரணை அடிக்கிறதுக்கான விசாரணை, பிரச்சனைக்கான விசாரணை இல்ல. அந்த சத்தம் உங்களோட வீட்டுல என்ன செய்யணும், அடிக்கடி கேட்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றா பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகா, ஜகாத்தையும் சலாத்தையும் சொல்லுவார். வகான இந்த ரப்பிஹி மர்தியா, இறைவனிடத்தில் மிகவும் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு மனிதராக இவர் என்ன செய்தார், இருந்தார். சூரா மரியம் ஐம்பத்தி ஐந்து. சூரா தாஹா நூத்தி முப்பத்தி ரெண்டு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, உமது குடும்பத்துக்கு தொழுகையை ஏவி வாருங்கள், அதிலே பொறுமையோடு இருந்து வாருங்கள். ஏவுதலில் பொறுமை விளங்கிட்டா, தொழுதலில் பொறுமை. எப்படி நமது குடும்பத்துக்கு ஏவுறது, எவ்வளவு நாளும் சொல்லி தொழுகிற மாதிரி இது பூரா சொல்லவே மாட்டேன்னு ஒரு வார்த்தை நம்மளுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சொல்லிக்கொண்டே இருக்கணும். அதுதான் அவங்களோட பெரிய அம்ர் பில் மஅரூஃப், நன்மை ஏவுதல்ல பிரதானமான அம்சம் அது. அன்புள்ள சகோதரர்களை, கணவன் தொழவில்லையா, மனைவி ஏன் இன்றைக்கு தொழல அப்படின்னு வரவேற்கணும் கணவன். அதை அதை என்ன செய்யணும், கணவன் வரவேற்கணும். இப்படி கேட்கக்கூடிய ஒரு மனைவி எல்லாம் எனக்கு தந்தானா அதை வரவேற்க வேண்டும். ஏன் இது மிகவும் எங்களை என்ன செய்யும், தூண்டு. ரெண்டு பேருமே தவறி போகாமல் இருப்பதற்கு அது என்ன செய்யும், வழியாக அமையும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே எந்த குடும்பத்து முதலாவது ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அம்சமாக ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில் ஐந்து சொல்லு பாடம் என்பதையும் ஆங்கிலத்தில் நாலு கவிதை பாடம் என்பதையும் விட்டுருங்க. அஸ்ஸலா, தொழுகை அவனுக்கு வந்திருக்குதான்னு பாருங்க. முதலாவது தொழுகைக்குரிய ஆசை அவனுக்கு வருதான்னு பாருங்க. எது எங்க இருக்கும் தெரியுமா? நீங்க தொலை பழகினீங்கன்னு சொன்னா சின்ன குழந்தையும் அந்த முசல்லால என்ன செய்யும், நம்ம முசல்லா போட்டு தொழுகிறோமே அதுல பழக ஆரம்பிக்கும். சின்ன குழந்தையும் பழகும். உங்களோட இதுல பிரதானமா சில வீடுகளை நம்ம கேட்கிறோம். என்ன, இஸ்லாத்துக்கு வந்த ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு சகோதரர் சொன்னாரு. வந்த அந்த குடும்ப தொழுகை பழக்கத்துல பாங்கு சத்தம் கேட்டால் அதான் சத்தம் அந்த புள்ள முசல்லா கொண்டு வந்து போட்டு, இரண்டு வயசு ரெண்டரை வயசு கொண்டு வந்து போட்டு தொழு தொழுன்னு சொல்லி தொலை வைக்கக்கூடிய மக்களை பற்றிய செய்தியை நாங்க என்ன செய்யறோம், கேள்விப்படுகிறோமா இல்லையா? இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் எப்படி அடிப்படையில் வருது அது குழந்தைக்கு அந்த அறிவை யாரு ஊட்டினது? பழக்கம். வழங்கிட்டா. அதனாலதான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாகவும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாகவும் ஒரு செய்தி வருது. அவ்விதூஹும் அலஸ்ஸலா, அவர்களை தொழுகையில பழக்குங்க. ஏன் தெரியுமா? ஃபஇன்னல் கைர ஆதா, பழக்கத்துல கயிறு வரும். விளங்கிட்டா? நம்ம பழ நம்ம இப்படியே பழகிட்டோம்னு வைங்களே, நமது பழக்கத்துல ஹைரான ஒரு பழக்கம் உருவாயிட்டோம்னு வைங்களே, பழக்கங்கள் உலகத்துல மிக கஷ்டமானது மாற்றுவதற்கு. எது கஷ்டம்? பழக்கங்கள் மிக கஷ்டமான ஒன்று மாற்றுவதற்கு. பாவங்களே பழகியவனுக்கு எப்படி கஷ்டமாக்கி அதை மாற்றுவதற்கு. அதே தான் சின்ன வயசுல இருந்தே தொலை பழகினவனுக்கு அதை விடுவது கஷ்டம்.
அவன் எதுல தவறினாலும் தொழுகையில என்ன செய்ய மாட்டான், தவற மாட்டான். நீங்க பழக்கிட்டீங்க, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, அவனை அப்படி பழக்கி விட்டீர்கள். உங்களோட இன்றைக்கும் உங்களது உள்ளங்களிலே சில சில நலவுகள் பழகி இருக்கிற என்று சொன்னால், உங்களது குடும்பத்தில் உங்களோட பெற்றோர்கள் வளர்த்தது ஒரு பகுதி விடுங்க, வளர்த்ததோ இல்லையோ, நல்ல ஒரு பின்னணி ஆகிக்கும் அந்த குடும்பத்துல இருந்திருக்கும், ஒரு ஹைர் இருந்திருக்கும், ஏதோ சர் என்ன செய்திருக்காது, இருந்திருக்காது, மோசமான பின்னணிகள் என்ன செய்திருக்காது, இருந்திருக்காது. அந்த ஹைர்ல வளர்ந்ததுனால நம்ம என்ன செஞ்சிருப்போம், பழகிப்போம். அந்த பழக்கத்தை வீட்டுல என்ன செய்யுங்க, உருவாக்குங்க. அஸ்ஸலா தொழுகை. உங்களோட பிள்ளை வந்து உங்கள்கிட்ட தொழு என்ன தொழலையான்னு கேட்குதா, சந்தோஷப்படுங்க. இது சந்தோஷப்படுறாங்க எங்க மக்களும். எப்படி வெளியே செய்யணும், புள்ள கேட்டான், ஆனா அவன் போய்க்க மாட்டான், கேட்டதுக்கு பிறகு கேட்டதுக்கு பிறகு போயிருக்க மாட்டான், ஆனா வெளியே சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதுக்கு தான் வைத்திருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர், முதல் விஷயமாக உங்கள் குழந்தைக்கு போகக்கூடிய அம்சமாக எதிர்க்கணும் அஸ்ஸலா. முடிந்தால் இன்றைக்கு வந்து இணையதளங்கள் அது இது வளர்ந்து விட்ட ஒரு காலம். இன்றைக்கு நம்ம ரெண்டு மூணு வயசுலேருந்தே தொழுகை பற்றிய சிந்தனைகளை எத்தனையோ வடிவத்தில் என்ன செய்யலாம், அவர்களுக்கு கொடுக்கலாம், தசீரை ஏற்படுத்தலாம். அந்த பழக்கத்தை நம்ம என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு உருவாக்க வேண்டும். இது குழந்தைகளுடைய விஷயத்தில் முதல் கடமை. குழந்தைகளுடைய விஷயத்தில் நாம் செய்ய வேண்டும் முதல் கடமையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். இரண்டாவது நோன்பு. ஆனா ஒரு விஷயம், எங்க சமுதாயத்துல தொழுகையை பழக்கினாங்களோ இல்லையோ நோன்பை பழக்கிறாங்க, தொழுகையை பழக்கினாங்களோ இல்லையோ நோன்பை பழக்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து ஆறு வயசுல ஏழு நோன்பு என்ன செஞ்சுட்டா, பிடிச்சிட்டா, இன்னொரு நோன்பு தான் கடைசியில விட்டுட்டாங்க அப்படி என்று அந்த நோன்பு நல்ல பழக்கம், அது நல்ல பழக்கம். ஆனா அது தொழுகைக்கும் சேர்ந்து என்ன செய்யணும், அது வரணும். அப்ப பாருங்க எப்படி என்று சொன்னால், சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது இலக்கம், பத்தொன்பது அறுபதுல வரக்கூடிய ஒரு செய்தி. அதாவது அந்த நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், ஃபகுன்னா, அதாவது அதை சொல்லக்கூடிய வந்து ருபையா பின்து முஅவ்வித் என்ற ருபையா என்ற அந்த பெண்மணி சொல்றா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஷுரா நோன்புக்கு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார்களே, ஆஷுரா நோன்பு பிடிங்கன்னு சொல்லி. இப்ப ஆஷுரா நோன்பு, ஆஷுரா நோன்பு எப்ப? திங்கக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பிடிக்கிறது வந்து தாசுவா வணங்கிட்டா அது ஆஷுரா நோன்பு இல்லை. நீங்க ஞாயிற்றுக்கிழமை பிடிச்சிட்டு திங்கக்கிழமை உடலன்னு வைங்களே, ஒரு வருஷத்துல பாவம் மன்னிக்கப்பட்டுரும்னு நினைச்சிட வேணாம். ஆஷுராண்ட இது அந்த திங்கள் மட்டும்தான். ஞாயிற்றுக்கிழமை என்பது நபி அவர்கள் யூதர்களுக்கு முரண்படுவதற்காக நான் பிடிப்பேன்னு சொன்னாங்க. அதை அதுல எட்டாகி பிடிக்கிறோம், ஒன்பது பத்துன்னு பிடிக்கிறோம். ஆனா அந்த ஒன்பது எதல்ல, ஆஷூரா அல்ல. ரெண்டு பிடிக்கணும், ஒன்பது பிடிக்கணும், பத்தும் பிடிக்கணும். பத்துக்கு தான் அந்த கூலி. ஒரு ஆள் ஒன்பது பிடிச்சிட்டாரு, சரி முந்தின வருஷ பாவமா என்ன செய்யட்டும், அப்படியெல்லாம் வராது. விளங்கிட்டா அது பத்துக்கு மட்டும்தான் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி அந்த டைம்ல அதான் முதலாவது கடமையான நோன்பு அவங்களுக்கு. யாருக்கு?